الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க இருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ்ல பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து படிக்கக்கூடிய நேரத்துல ஒரு கவிதை வரிய நாங்க படிப்போம், அந்த கஃபாருல் ஹதாயா. அதே போல வஸ்ஸுனூபில் மூபிகாத்தி. அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம்னா கஃபிரு அன்னி துனூபி வஅஃபுலி அன் செய்யிஆத்தி. இந்த கவிதை வரி, அதாவது இந்த கவிதை வரி இன்றைய விமர்சனங்களுக்கு மத்தியில எந்த அளவுக்கு மாறுது என்று சொன்னால், பெருமானாரிடத்துல துஆ கேட்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அவங்களிடத்துல பாவ மன்னிப்பு தேடுறது ஷிர்க் அல்லவா? பாடக்கூடியவர்கள் முஷ்ரிக்குகள். சுப்ஹானல்லாஹ். இந்த இடத்துல பாடினா முஷ்ரிக்கா மாறிடுவோம். கண்ணியமானவர்களே, பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அந்த கஃபாருல் ஹதாயா என்று பாடலாம், வஸ்ஸுனூபில் மூபிகாத் என்று பாடலாம், கஃபிரு அன்னி துனூபி என்று பாடலாம். பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை மன்னிக்க கூடியவங்க கிடையாது. நாங்க பாவ மன்னிப்பு தேடவும் இல்லை. இஷா தொழுகையை தொழுதுட்டு துஆ கேட்டோமே, முதலாவதாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபிஉ மஸீதா. யார புகழ்ந்தோம்? கண்ணியமான ரப்பு வல்லவன் அல்லாஹ்வை முதலாவதாக புகழ்ந்தோம். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், இரண்டாவதாக ஸலவாத்தையும் சொன்னோம். மூணாவதாக கேட்கக்கூடிய துஆ என்ன? அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இரக்கமுள்ள ரப்பே, எங்கட பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்னு நாங்க அல்லாஹ்ட்ட தான் பாவ மன்னிப்பு தேடினோமே தவிர நாங்க என்ன செய்யல, பெருமானார் அந்த இடத்துல சொல்லி நாங்க பெருமானார்ட்ட பாவ மன்னிப்பு தேடவும் இல்ல, தேடவும் மாட்டோம், தேடவும் ஏலா.
தேடேலா. அப்படி இருக்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து எப்படி கஃபிரு அன்னி துனூபி அந்த கஃபாருல் கதாயா வ துனூபில் மூபிகாத்தின்னு படிக்கிறதுன்னு பார்த்தோம்டா, ஹதீஸ்ல திட்ட தெளிவாக வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி, புகாரியினுடைய ரிவாயத், இன்னலி அஸ்மாஅன், எனக்கு சில இஸ்முகள் பெயர்கள் இருக்குது. நாங்க இந்த பெரிய குர்ஆன்களை திறந்து பார்த்தா அந்த குர்ஆன்களை இருக்கும். முஹம்மது, அஹ்மது, ஹாமித், மஹ்மூத், தாஹா, இந்த மாதிரி சில அஸ்மாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பெயர்கள் இருக்கும். இதே பெயர்கள் ஒரு பெயரை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அனல் மாஹி, நான் பாவங்களை அழிக்கக்கூடியவன், நான் பாவங்களை அழிக்கிறேன். அல்லதி யம்ஹுல்லாஹு பியல் குஃப்ர, எந்த அளவுக்குண்டா அல்லாஹு தஆலா என் மூலமாக பெரும் பாவமாகிய குஃப்ரையே அழிக்கிறான். குஃப்ருன்னு சொன்னா என்ன? நிரந்தர நரகத்துக்கு எட்டு செல்லக்கூடிய ஒன்று. யாரெல்லாம் காஃபிரா இருக்கிறானோ அவனுக்கு இந்த உலகத்திலேயும் கை சேதம் தான், நாளை மறுமையிலேயும் கை சேதம் தான். அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியமே கிடையாது அவனுக்கு. இப்படிப்பட்ட காபிர்கள் இந்த குஃப்ரு, நாங்க இன்றைக்கு குஃப்ர செய்யல, ஷிர்க செய்யல, நாங்க செய்யறது என்ன? பெருமானார புகழ செய்யறோம். அந்த கஃபாருல் கதாயான்னு படிக்கலாமா? பெருமானார் பெரும்பாவங்களையே மன்னிக்க கூடியவங்க, அவங்க மூலமாக அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, அன்னவர்கள்ட்ட நாங்க பாவ மன்னிப்பு தேடலுமா? தேட முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? இந்த உலகத்துக்கு வருவதின் காரணமாக சிலை வணக்கம் இல்லாமல் போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க ஒழிச்சாங்க, குஃப்ர ஒழிச்சாங்க. யாருடைய வாசகம்? பெருமானாருடைய வாசகம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வரிகளை படிக்கக்கூடியவங்க முஷ்ரிக்குகள் கிடையாது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க ரசூலுல்லாஹ் இடத்துல. யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? முதலாவதாக நீங்க பையத்து செய்யுங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், லா உபாயிஉக், நான் உங்கள்ட்ட பையத்து செய்ய மாட்டேன். எது வரையில தெரியுமா? ஹத்தா தக்ஃபிர லீ மா தகத்தம மின் தம்பி, என் பாவங்களை நீங்க மன்னிக்கும் வரையில. ரசூலுல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, உன்ட பாவம் மன்னிக்கப்படணுமா, நீ இதை செய்யணும், இதை செஞ்சா தான் உன்ட பாவம் மன்னிக்கப்படும். இதனாலதான் சொல்றோம் அந்த கஃபாருல் கதாயா வத்துனூபில் மூபிகாத்தண்டா என்ன? அழிச்சொலிக்கக்கூடிய பாவம். இந்த பாவங்கள்லயே மிகப்பெரிய குஃப்ரும் ஷிர்கும். இந்த குஃப்ரையும் ஷிர்கையும் இந்த உலகத்துல ஒழிச்சது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால படிக்கிறோம் வத்துனூபில் மூபிகாத். இவ்வளவும் தான் ரசூலுல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறேன்டா நாம என்ன செஞ்சிக்கணும்? இஷாவை தொழுது முடிச்சதுக்கு பின்னால அல்லாஹும்ம வயா ரசூலல்லாஹ் இக்ஃபிர் லனா துனூபனான்னு ஓதிக்கணும். நாம எப்படி ஓதணும்? அல்லாஹும்ம நாயனே இறைவான்னு ஓதணும்.
வேற மாதிரி நாங்க ஓதல்ல. அதனால நாங்க ஷிர்கு செய்யறது அல்லது குஃப்ரையோ நாங்க இந்த இடத்துல செய்யறது கிடையாது. புகழச் செய்யறது மட்டும் தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, பாவ மன்னிப்பு யாரிடத்துல தேடணும்? அல்லாஹ்விடத்துல தேடணும். அல்லாஹ் என்ன சொல்லும் போது சொல்றான் தெரியுமா? வதூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க. யார சொல்றான் அல்லாஹ்? ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன், முஃமின்களே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே. அல்லாஹ் யூதர்களையோ முனாஃபிக்குகளையோ முஷ்ரிக்குகளையோ பார்த்து சொல்லல, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்க எல்லாரும் என்ன செய்யணும் தெரியுமா? வதூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க. தௌபா யாரிடத்துல செய்யணும்? அல்லாஹ்விடத்துல. இந்த குர்ஆன் ஆயத்தை பாருங்க, அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லி இருக்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதூபு இலல்லாஹ் வ இலா ரசூலிஹின்டாங்க. அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் அல்லாஹ்ட்டையும் பாவ மன்னிப்பு தேடுறேன், அல்லாஹ்ட தூதரிடத்திலையும் பாவ மன்னிப்பு தேடுறேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கன்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் அவன் ரசூல் இடத்திலே பாவ மன்னிப்பு தேடுறேன்டாங்க. இதைத்தான் படிக்கிறோம், அத்தகஃபாருல் ஹதாயா வ துனூபில் மூபிகாத், வேற ஒன்றுமல்ல. அப்ப இந்த இடத்துல முதலாவதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு என்ன செஞ்சுக்கணும்? ஆயிஷா, நீங்க என்ன செய்யப்படாது, வ இலா ரசூலின்னு சொல்லக்கூடாது, அது ஷிர்கு, உங்களுக்கு தெரியலையான்னு கேட்டுக்கணும். ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்கண்டா அவங்க செஞ்ச ஒரு காரணத்தினால, அவங்க செஞ்ச ஒரு வேலையின் காரணத்தினால என் மனசு நொந்துச்சு, அதுக்காக எனக்கிட்ட என்ன செஞ்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி விளங்கி கொள்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைக்கு நடந்த ஒன்றுக்காக பெருமானார் அந்த கஃபாருல் ஹதாயாண்டா இன்றைக்கு ஷிர்க்குங்கிறான் இல்லைங்களா? பாக்குறோமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த சிலரை தவிர. அடுத்ததாக நாங்க பார்த்தோம்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை மன்னிக்கிறாங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை மன்னிக்கிறாங்கன்னு நாங்க பாடினா அது ஷிர்கா. ஆனா மன்னிச்சதை சொல்லக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை மன்னிச்சுக்கிறாங்க சொல்லக்கூடாது. ஹதீஸ்ல தெளிவாக வருது. ஹதீஸ மறுக்கிறதா? அப்ப தாயிஃபுடைய சம்பவம் எந்த அளவுக்குண்டா, அந்த தாயிஃபுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனது எவ்வளவு பெரிய கஷ்டமானது தெரியுமா? சஹாபாக்கள் கேக்குறாங்க, யார சொல்லலாம், இந்த உலகத்திலேயே உங்களுக்கு மிகவும் கஷ்டமானது எது? சொன்னாங்க, தாயிஃபுடைய பயணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கப்பட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னங்கிற முபாரக்கான ரத்தம் இந்த பூமியில ஓட்டப்பட பார்த்தது. அல்லாஹ் தடுத்தான், அல்லாஹ் தடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க தாயிஃபுக்கு, தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃபுக்கு போன நேரத்துல என்ன செய்யறது? சகீஃப் கிளையில உள்ள மூணு பேர் அம்புட்டாங்க. நீண்ட வரலாறு, எனக்கும் உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சுருக்கமா சொல்றேன். அப்ப சகீஃப் கிளையில மூணு தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள அம்புடணும். முதலாவதா ஒருத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா?
ஹுவ யம்ருது சியாபல் கஅபா இன் கான அல்லாஹு அர்சலக். அல்லாஹ் உங்களை ரசூலாக அனுப்பினா கஅபாட புடவையை நான் கிழிப்பேன்டா. பெருமானார பொய்ப்பிச்சான். எந்த அளவுக்கு குத்தம் தெரியுமா? அல்லாஹு தஆலாட தண்டனை டிரெக்டா இறங்குற குத்தம். ஏன் காரணம் என்ன? அல்லாஹ்ட ஹபீப நோகடிச்சது ஒன்று, அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ்ட ஹபீப பொய்ப்பிச்சது ஒன்று. இந்த இடத்துல ரெண்டு பாவம் இருக்குது. பெருமானாருடைய மனசு நோகடிக்கிறது ஆகப்பெரிய பாவம். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தூதராக அனுப்பின ஒருத்தங்களை ஒருத்தங்களை இல்லன்னு போய் வச்சு மறுக்கிறது. முதலாவது அல்லாஹ்ட தூதர் மனசு நோகடிக்கிறது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹு தஆலா ரசூல் என்று சொல்லி அனுப்பினவங்களை ரசூல் இல்லன்னு மறுக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள தெரியும். என்ன செஞ்சாங்க? இந்த உலகத்துல வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவா செஞ்சாங்க. தாவத்துடைய பணி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம். சுப்ஹானல்லாஹ். ஆனா என்ன செய்யல? ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சம்பவத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். கொஞ்சம் பேரை தவிர அடுத்து யாரும் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கொள்ளல. அல்லாஹு தஆலாவ அவங்க ஏற்று வாழல, அவங்க புறமுதுகு காட்டி ஓடினாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செஞ்சாங்க பதுவா, பதுவா செஞ்சாங்க. கப்பல் கட்டப்பட்டது, வெள்ளம் வந்தது, எல்லாத்தையும் அடிச்சு விட்டா அல்லாஹ். தெரிஞ்ச சம்பவமா இல்லையா? சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌன் அரிச்சாட்டியம் தாங்க முடியல. யா அல்லாஹ் இவனை எப்படி அழிப்பாய்? இதான் கேள்வி. ஆனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிடையாது. எந்த அளவுக்குண்டா, ரெண்டாவதா ஒருத்தன் அந்த சகீஃப் சகீஃப் கிளையில உள்ள ரெண்டாவது ஆள் என்ன சொல்றான் தெரியுமா? அமா வஜதல்லாஹு அஹதன் யுர்சிலஹு கைரக். அல்லாஹு தஆலாவுக்கு உங்களை தவிர ரசூலாக அனுப்ப வேற யாருமே கிடைக்கலையா? உங்களையா ரசூலா அனுப்பணும், உங்களையா ரசூலா அனுப்பணும். சுபஹானல்லாஹ். பெருமானாருடைய உள்ளம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். ஒரே ஒரு பதுவா ஒட்டுமொத்த தாயிஃபும் சுக்குநூறாக இருந்திருக்கும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் பதுவா செய்யல. இந்த அளவு இரக்கம் உள்ள ரஹ்மத் அந்த அளவுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான். மூணாவதா உள்ள தலைவர் என்ன சொல்றான் தெரியுமா? வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லா உகல்லிமுக அபதா, உங்களோட எப்பயும் நான் பேச மாட்டேன். ஏ தெரியுமா? ஏ தெரியுமா பேச மாட்டேன்? லஇன் குந்த ரசூலம் மினல்லாஹ் கமா தகூல், அல்லாஹ்விடத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபியாக நீங்க இருந்து அவங்கட மனசை நான் நோகடிச்சிட்டேன்னு சொன்னா, சுபஹானல்லாஹ். எந்த ஒரு வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களை இப்படி எல்லாம் தொந்தரவு செஞ்சதுக்கு பின்னால கூட அதுக்கு அடுத்ததா என்ன செஞ்சாருங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல இருந்து அப்படி போறாங்க. சின்ன பிள்ளைகளை ஏவி விட்டு கல்லால அடிக்க வைக்கிறான், கல்லால அடிக்க வச்சான்.
இந்த அளவுக்கு கொடுமை. சுபஹானல்லாஹ். பெருமானாருடைய கால்ல இருந்து, பெருமானாருடைய முபாரக்கான உடம்புல இருந்து ரத்தம் வடியுது. எந்த அளவுக்குண்டா ரஹீகுல் மக்தூம்ல சம்பவத்தை எழுதுறாங்க. பெருமானாருடைய கால்ல உள்ள செருப்பும் அவங்கட காலும் செருப்போட ஒன்றாக ஒட்டிச்சுன்னு எழுதுறாங்க. எந்த அளவுக்கு கொடுமை சுபஹானல்லாஹ். அந்த இடத்துக்கு அதாபு உடனே இறங்கணும். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஒரு மலக்க அனுப்பினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு வர்றாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எங்களுக்கு இன்றைக்கு ஒருத்தன் அடிச்சிட்டான், இல்ல ஒருத்தன் அநியாயம் செஞ்சிட்டான், அடிச்சா அடி, வெட்டினா வெட்டு, குத்துனா குத்து, ரத்தத்துக்கு ரத்தம் தான் சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோமா இல்லையா? அவ்வளவு தாவா செஞ்சும் அந்த இடத்துல பெருமானார இந்த அளவுக்கு கேவலப்படுத்தியும் பெருமானார் பதுவா செய்யவும் இல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏசவும் இல்ல. ஒரு வார்த்தை ஏசிருந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏசல்ல, ஏன் ரஹ்மத்துல் ஆலமீன், பாவங்களை மன்னிக்கிறவங்க. இந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இன்னொரு மலக்கோட சேர்த்து அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இவனுகள் பேசின இந்த பேச்ச அல்லாஹ் கேட்டுக்கொண்டு இருந்துட்டான். மலைகளுக்கு, மலை குன்றுகளுக்கு பொறுப்பான மலக்கை அனுப்பிக்கிறான். உங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சுக்கோங்க. அந்த மலக்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தா இந்த தாயிஃப ரெண்டு துண்டாக மாத்துங்கன்னு அடுத்த பக்கத்துக்கு பெரட்டி இருப்பாங்க. அந்த மலக்கு அடுத்த பக்கத்துக்கு பெரட்டி இருப்பாங்க. இன்றைக்கு தாயிஃப்ல அட்ரஸே இருந்திருக்காது. இந்த அளவுக்கு சான்ஸ் கிடைச்சும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? மன்னிக்கிற மனம் கொண்டவங்க ரசூலுல்லாஹ். எங்களுக்கு ஒருத்தன் ஒரு அநியாயம் செஞ்சாலே எங்களுக்கு தாங்க இயலாது, அவ்வளவு அநியாயத்தையும் தாங்கினாங்களே, ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினாங்களா? கிடையாது. பாவங்களை மன்னிக்கலையா? இன்றைக்கு தாயிஃப், இன்றைக்கு தாயிஃப் எப்படி இருக்கு தெரியுமா? சுபஹானல்லாஹ். பெருமானார் அன்றைக்கு என்ன துஆ செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இலைக அஷ்கு துஃப குவதி. பெருமானாருடைய துஆ, யா அல்லாஹ் நான் பலவீனமானவன், யா அல்லாஹ் ஒரு தவறும் செய்யலையே, தவறு ஒன்றும் செய்யலையே, முழுக்க முழுக்க அநியாயம் செய்யப்பட்டாங்களே, அப்பவையும் தன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்தினாங்க ரசூலுல்லாஹ். இதுதான் அவங்களோட குணம், மன்னிக்கும் தன்மை, ரஹ்மத், காருண்ய கடல், கோமான் நபி. உண்மையான விஷயம் இதுதான். ஒரு பதுவா செய்யல, ஏசுனாங்களா? இல்ல. அடிச்சாங்களா? இல்ல. மாறாக மன்னிச்சாங்க.
அந்த தாயிஃப சுக்குநூறாக நொறுக்கியிருந்தால் இன்றைக்கு அதுல அட்ரஸே காணாம இருந்திருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி செய்யல. என்ன செஞ்சாங்க? மன்னிச்சாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏத்து கொள்ளாட்டியும் இவங்க அல்லாஹ்வை வணங்காட்டியும் பிரச்சனை இல்ல, பின்னால வரவங்க என்ன செஞ்சிருவாங்க? அல்லாஹ்வை ஏத்தவர்களாக மாறிடுவாங்க. ரசூலுல்லாஹ் பாவங்களை மன்னிச்சாங்க. அவங்களை இன்றைக்கு பாவம் மன்னிக்க கூடியவங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஹதீஸ்ல என்னத்த வந்தது? பாவங்களை மன்னிங்கன்னு வந்தது, பாவங்களை மன்னிச்சாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்வை பாவம் மன்னிக்க கூடியவங்கன்னு சொல்லக்கூடாதான். அவங்கள்ட்ட நாங்க பாவம் மன்னிப்பு தேடினோமா? தேடவே இல்ல, தேடவே இல்ல, தேடவும் மாட்டோம், தேடவும் மேலா, தேடவும் முடியாது, தேடுறதும் இல்லை. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை மன்னிச்சாங்களான்னு கேட்டா மன்னிச்சாங்க, மன்னிச்சாங்க. மன்னிப்பு தன்மை அவங்கள்ட்ட அதிகம். கருணையின் கடல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இருக்கிறவங்களை பார்த்து நம்மளால சொல்ல முடியாதான்னு கேட்டா சொல்ல முடியும். அதைத்தான் இன்றைக்கு சொல்றோம். வதுனூபில் மூபிகாத், ஹதீஸ்ல திட்ட தெளிவாக ஆதாரம் வந்தது. ஏத்துக்கொள்ள முடியாம என்ன செய்ததுன்னு சொன்னா கஷ்டம். ஏத்துக்கொள்ள இயலா, ஏத்துக்கொள்ள இயலா. காரணம் என்ன? ரசூலுல்லாஹ்வை புகழ கூடாதுங்கிறது யாருட முடிவு? யூதண்ட முடிவு. யூதன் என்ன சொல்லுவான்? புகழாதேண்டுவான். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்தா அவனுக்கு ஈக்கலாது, அவனுக்கு கஷ்டம் இருக்கிறது, பொறாம, போட்டி. இதனாலதான் அவன் இஸ்லாத்துக்குள்ளேயே இல்ல தெரியுமா? யூதனுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில உள்ள ஒரே ஒரு விரோதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சது? இந்த உலகத்துல வந்து உதிச்சது. இவ்வளவு தான். கண்ணியமானவர்களே, அன்னவர்கள்ட பிறந்த நாள், அந்த பிறந்த மாசத்துல நாங்க ஈக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து மட்டுமல்ல, எங்களால முடியுமான அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகழ்ந்து படிப்போம். சுப்ஹான மௌலிது ஷிர்க் இருக்குதா? சரி, பாரத சுவாத படிங்க. பாரத சுவாதுல ஷிர்க் இல்லையே, பெருமானார் முன்னால படிக்கப்பட்டது பாரத சுவாத், அதை படிங்களே. அதை படிக்கவும் மாட்டான், இதை படிக்க விடவும் மாட்டான். ஷைத்தான் என்கிறது இதுக்கு தான். கண்ணியமானவர்களே, முடியுமான அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் இந்த மாசத்துல மட்டுமல்லாம ஏனைய வரக்கூடிய நம்மட உயிர் எங்கட உடம்புல தங்கி இருக்கும் காலம் எல்லாம் புகழக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.